எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சௌமியா. நான் வந்து நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏல வந்து கிளியர் பண்ணி assistant in medical and rural health department எடுத்திருக்கேன். நான் வந்து எப்படி படித்தேன், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணி கிளியர் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன்ஸ் tnpsc படிக்க வந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் முதல் முதல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ணணும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து எல்லா சப்ஜெக்ட்டும் ஸ்கூல் புக் கிளியர் பண்ணுங்கள். சிக்ஸ் டு கலெக்ட் பண்ணுங்கள். Six to twelfth Tamil, six to twelfth G S, அப்புறம் வந்து சிக்ஸ் டு டென்த்து மேக்ஸு. இந்த புக்ஸ் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி படிக்கிறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே நீங்கள் முதல் புக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் மட்டும்தான் சோர்ஸு. இதை நம்ம படித்தாலே கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து எதையும் போயிட்டு இன்ஸ்டி எந்த எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நோட்ஸ் வாங்கி படிக்கணும், இல்லை வந்து நம்ம மெட்டீரியல் வாங்கி படிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸ்கூல் புக் படித்தாலே போதும், கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். நான் வந்து ஸ்கூல் புக் மட்டும்தான் படித்தேன். ப்ரிலிம்ஸ்க்காக இருக்கட்டும், மெயின்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் வந்து ஸ்கூல் புக் மட்டும்தான் படித்தேன். ஸோ ஸ்கூல் புக் மட்டும் படிங்க, அதுதான் நான் வந்து எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸ்கூல் புக் படித்தாலே போதும், கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போ டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது. டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸில் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் கொஷின் வந்து general English or general Tamil இருக்கும். குரூப் டூ டூ ஏவாக இருந்தால், குரூப் ஃபோர்னால் ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் இருக்கும். மீதி இருக்க ஹண்ட்ரட் கொஷினில் வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஷின் வந்து ஜிஎஸ் இருக்கும், மீதி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மேக்ஸ் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு இப்போ சொல்லும் போதே தெரிஞ்சிடும், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் நமக்கு என்ன இருக்குது, ஜென்ரல் தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் இருக்குது. ஸோ ஜென்ரல் தமிழ் மேக்ஸ் வந்து நம்ம படித்தா நம்ம வந்து இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம ஒன் டுவெண்ட்டி குறையாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஜிஎஸ்ங்கிறது ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கலாமா, ஹிஸ்ட்ரி படிக்கலாமா, அந்த மாதிரி வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதை படிக்கிறது எதை விட்டுறதுன்னு தெரியாது. ஸோ வந்து நம்மக்கிட்ட கையில் இருக்க மார்க் எது, தமிழ் மேக்ஸு. ஸோ அந்த தமிழும் மேக்ஸும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டுவெண்ட்டி போட்டுருணும். மீதி எண்பது மார்க் இருக்குது. எண்பது மார்க்கில் நம்ம ஓரளவுக்கு ஜிஎஸ் படிச்சுட்டு அப்படி இப்படின்னு போட்டால் கூட ஒரு நாற்பது மார்க் வந்துடும். குரூப் ஃபோர்னால் ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கணும். Two two A group two two A ப்ரிலிம்ஸ்னால் ஒரு one sixty one sixty five plus போட்டால் நம்ம கன்ஃபார்மாக மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் பிடிக்கும், எனக்கு வந்து இப்போ பாலிட்டினா பிடிக்கும், சயின்ஸ்னால் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம அந்த சப்ஜெக்டே படிச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். இருக்கிறது கொஞ்ச நாளாக ஓகே, இந்த ஒன் இயர் இருக்குது, சிக்ஸ் மந்த் இருக்குது, இல்லை வந்து த்ரீ மந்த் இருக்குது எக்ஸாம்னா, அந்த த்ரீ மந்த்க்குள்ளே நம்ம எப்படி படித்து நம்ம கிளியர் பண்ணணும், நம்ம ஸ்ட்ராட்டஜியை நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஒன் இயர் உங்களுக்கு எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி டைம் டேபிள் போட்டு படிக்கணும். இல்லை த்ரீ மந்த்து தான் இருக்குது, சிக்ஸ்டி டேஸ் இருக்குது, ஃபார்ட்டி டேஸ் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும். ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன வேணால் படிச்சிருக்கலாம், எவ்வளோ வேணால் நாலேஜாக இருக்கலாம், அந்த த்ரீ ஹவர்ஸில் நம்ம எப்படி எழுதுகிறோம் அதான் அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணணும், ஷார்ட்கட் வச்சு படிக்கணும். எப்போயுமே வந்து ரொம்ப ஷார்ட்கட் வச்சு படிங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய சப்ஜெக்ட் படிக்கிறோம், நம்ம வந்து நிறைய படிக்கும்போது மறக்கும். தமிழாக இருக்கட்டும் ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஷார்ட்கட் வச்சு படிங்க. படித்ததை ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு நாள் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் முன்னாள் என்ன படிச்சிங்களோ அதை வந்து ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் படிக்க ஆரம்பிங்க. நம்ம ரிவிஷனும் ஷார்ட்கட் தான் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அந்த த்ரீ ஹவர்ஸில் நமக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து எவ்வளோ நாலேஜாக இருந்தால் கூட நமக்கு வந்து மறந்துடும். அதனால் நம்ம ஷார்ட்கட் வச்சு படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அந்த தமிழ் மேக்ஸ் முடிஞ்சிச்சிங்களா, ஜிஎஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு இப்போ இந்த டூ டூ ஏ படிக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி நடந்த group two two A questions எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். எந்த சப்ஜெக்ட்க்கு வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, யூனிட் எயிட் அதிகமாக கொடுத்துருக்காங்களா, பொ பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு போய் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து புதுசாக மா கொஷின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் லாஜிக்கல் ரீசனிங்காக கேட்குறாங்க, இல்லை கொஞ்சம் வந்து டஃப்பாக கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம வந்து நமக்கு பாஸ் பண்ணணும், அதுதான் அந்த பாஸ் பண்ணுறதுக்கான என்னென்ன வழியோ அதுதான் நம்ம பார்த்துட்டு போகணும். படிச்சுட்டே மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எந்த சப்ஜெக்ட் அதிகமாக வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, மேக்ஸ் வந்து ரீசனிங் அதிகமாக கேட்குறாங்கன்னா அப்போ ரீசனிங் படிக்கணும். இல்லை வந்து மென்சுரேஷனில் வந்து ஃபார்முலாஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஓகே நம்ம ஃபார்முலாஸ் தனியாக எழுதி ஒட்டி வச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் ஸ்ட்ராட்டஜியை பா ஸ்ட்ராட்டஜியை வந்து மாற்றிக்கணும். அதாவது நம்ம படிச்சுட்டே இருக்கக்கூடாது, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். தமிழ் எப்படி கேட்குறாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து வருதா, இல்லை நியூ புக்லேருந்து கேட்குறாங்களா. லெவன்த்து டுவெல்த்து இந்த குரூப் ஃபோரில் வந்து லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ்லேருந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. சிறப்பு தமிழ் நிறைய பேர் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்கமிங் எக்ஸாமில் சிறப்பு தமிழ் பாக்ஸ் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷினை படிச்சிடணும். ஸோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை அனலைஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் என்னென்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம படிச்சுட்டே இருந்தால் மட்டும் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியாது. நம்ம படிக்கிற ப படிக்கிறத தாண்டி நமக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வந்து நம்ம என்ன வேணால் படிச்சிருக்கலாம், அந்த த்ரீ ஹவர்ஸ் நம்ம வந்து எப்படி அந்த கொஷினை வந்து ஹேண்டில் பண்ணுறோம், டூ ஹண்ட்ரட் கொஷினுக்கு நம்ம த்ரீ ஹவர்ஸில் நம்மளால் போட முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கொஷின் டெஸ்ட் பேட்ச் போடும்போது என்னென்னா நம்ம ஒன்று டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு வந்துடும். செகண்ட் வந்து ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்ணுறது வந்து பயம் இல்லாமல் நம்ம அங்கே போய் பண்ணலாம். தேர்ட் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், நமக்கு வந்து இயர்ஸ் மறக்குதா, இயர்ஸில் தப்பு பண்ணுறோமா, இல்லை மேட்சஸ் போடும்போது மாற்றி குறிச்சிடுறோமா, அப்புறம் என்ன நினைப்போம், நம்ம வந்து ஏன்னு நினச்சிட்டு பியில் மார்க் பண்ணிவிடுவோம். ஸோ இது மாதிரியான தப்புலாம் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்காக நம்ம வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. ஒரு டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிடுறீங்க அப்படின்னா அதோட ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் ஆன்சர் கீ பார்த்துட்டு நீங்கள் எந்த கொஷின் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அதை ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை தனியாக நோட்டில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து லாக்டவுன் டைமில் என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நிறைய ஆன்லைனில் கிடைக்குது, யூடியூப்லேயும் சரி நம்ம ஆன்லைனில் பிடிஎஃபாகவும் சரி. ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து மேக்ஸ் கொஞ்சம் தப்பாக வர மாதிரி தெரிஞ்சுது. மேக்ஸ் என்ன பண்ணேன், இந்த ரெண்டு வருஷத்தில் அந்த லாக்டவுன் டூ இயர்ஸில் என்ன பண்ணேன், மேக்ஸுக்கு மொத்தமே ஆறு நோட் போட்டு எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் தனியாக சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ அதே மாதிரி பண்ணலாம். டைம் இருந்தால் நீங்கள் அது மாதிரி பண்ணலாம். டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூல் புக் சம் பார்த்துட்டு இப்போ சிம்பிளிஃபிகேஷன் பார்க்குறீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் பார்த்து முடிச்சுட்டு ஸ்கூல் புக் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து தனியாக நீங்கள் அந்த எந்த மாதிரி மாடல்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்து எழுதி வச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் சிம்பிளிஃபிகேஷன் தனியாக பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தேடி பார்த்தா கிடைக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணி பார்க்கணும். இந்த மூணுத்துமே பண்ணிட்டா கண்டிப்பாக மேக்ஸ் நம்ம கிளியர் பண்ணிடலாம். இப்போ வந்து ரீசனிங்லாம் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ வந்து ரீசனிங் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிட்டே இருக்கணும். நம்ம வந்து காரணங்கள் வந்து சொல்லக்கூடாது. நான் படித்தது வரல, நான் வந்து அது மாதிரி படிச்சுட்டு இருந்தேன், இது மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். காரணங்கள் என்றைக்குமே நம்ம யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. கடைசியில் நீ பாஸ் பண்ணியா இல்லையா அதுதான் கேட்பாங்க. நீ வந்து எதனால் படிக்கல, இதனால் படிக்கல, அதெல்லாம் நம்ம காரணங்கள் என்றைக்குமே சொல்லக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இதுதான் வந்து நான் கற்றுக்கிட்டது. செகண்ட் என்னென்னா கன்சிஸ்டன்சியாக படிக்கணும்.
எப்பவுமே வந்து நம்ம வந்து விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட படிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். யார் இப்போ வந்து யார் சொல்லி நம்ம படிக்க வரலாம், ஆனால் வந்து ஒன்ஸ் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு ஒரு இருந்துகிட்டே இருக்கணும், ஒரு உள்ளுணர்வு வந்து இருந்துகிட்டே இருக்கணும். நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் போயிடுவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே வந்து நம்மளை சுற்றி பாசிட்டிவாக மட்டும் வச்சுக்கணும். நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் நம்மளை சுற்றி எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கணும். உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறவங்கள மட்டும் நீங்கள் வந்து உங்கள் சர்க்கிளில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது சொல்லலாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன் அதுன்னு சொல்லிட்டு, பட் டிஎன்பிஎஸ்சின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க, அதெல்லாம் எப்படி ஒருத்தராக வர முடியும், எப்படி பாஸ் பண்ண முடியும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ப்ரைவேட் ஜாப் போகலாம், இல்லைனா மேரேஜ் பண்ணிக்கலாம், அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து சொல்கிறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். நம்ம வந்து நம்ம வந்து அதனால் நம்ம கான்ஃபிடன்ஸை வந்து குறைச்சிக்க கூடாது. எனக்கு தெரியும் எப்படி படிக்கணும், நான் படிப்பேன், நான் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நமக்குள்ளே எப்பவுமே கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும்.